திருச்சிற்றம்பலம். நந்தி நாமம் நமச்சிவாய எனும், நந்தி நாமம் நமச்சிவாய எனும் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல், சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்து ஏத்த வல்லாரேலாம், சிந்தையால் மகிழ்ந்து ஏத்த வல்லாரேலாம், வந்த பாசம் அறுக்க வல்லார்களே, வந்த பாசம் அறுக்க வல்லார்களே.
தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவன் மதிசூடி தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன் காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த ஈடுடைய பிரமாபுரம் பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே.
பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமாய தேனினைச் சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே! சிவபெருமானே! யானுனை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே.
கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கரையிலா கருணை மா கடலை. கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கரையிலா கருணை மா கடலை. மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மனமனே விளக்கை. செற்றவர் புறங்கள் செற்றையம் சிவனை திருவிழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் கொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே.
பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஏந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவள் மன்னிய தில்லைதன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு உருதுமே பல்லாண்டு உருதுமே.
உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், நிலவுலாவிய நீர்மலிவேணியன், உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், நிலவுலாவிய நீர்மலிவேணியன், அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான், அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
தலையே நீ வணங்காய், தலையே நீ வணங்காய், தலை மாலை தலை கணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். கண்காள் காண்மின்களோ, கண்காள் காண்மின்களோ, கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை என் தோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்காள் காண்மீன்களோ. செவிகாள் கேண்மீன்களோ, செவிகாள் கேண்மீன்களோ, சிவனெம் இறை செம்பவள எரிபோல் மேனி பிராந்திரம் எப்போதும் செவிகாள் கேண்மீன்களோ. மூக்கே நீ முரலாய், மூக்கே நீ முரலாய், முது காடுரை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய். வாயே வாழ்த்து கண்டாய், வாயே வாழ்த்து கண்டாய், மத யானை உரி போர்த்து பேய்வாழ் காட்டகத்தாடும் பிராந்தனை வாயே வாழ்த்து கண்டாய். நெஞ்சே நீ நினையாய், நெஞ்சே நீ நினையாய், நிமிர் புன்சடை நின்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். இருமான் திருப்பன் கொலோ, இருமான் திருப்பன் கோலோ, ஈசன் பல்கணத்தென்னப்பட்டு சிறுமானேந்திதன் சேவடி கீழ் சென்றங்கிருமான் திருப்பன்கொலோ. தேடி கண்டு கொண்டேன், தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான் முகனும் தேடி தேடோனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன், தேடி கண்டு கொண்டேன், தேடி கண்டு கொண்டேன்.
வான்முகில் வழாது பெய்க,
மலிவளம் சுரக்க,
மன்னன் கோன் முறை அரசு செய்க,
குறைவிலாது உயிர்கள் வாழ்க,
நான் மறை அறங்கள் ஓங்க,
நர்த்தவம் வேள்வி மல்க,
மேன்மைகொள் சைவ நீதி
விளங்குக உலகம் எல்லாம்.
மேன்மைகொள் சைவ நீதி
விளங்குக உலகம் எல்லாம்.
உலகம் எல்லாம் குறைவிலாது
உயிர்கள் வாழ்க
வாழ்க
வாழ்க வாழ்க.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி. எந்தையடி போற்றி. தேசனடி போற்றி. சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. மாயப்பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மறை போற்றி. தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானே சொல்லித் திருவடிக்கு சொல்லிய பாட்டில் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து.
திருச்சிற்றம்பலம்.